ஆசீர்வதிப்பார் இயேசு ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார் உன்னை பெருக பண்ணுவார். ஆசீர்வதிப்பார் இயேசு ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார் உன்னை பெருக பண்ணுவார். இந்த வானமும் பூமியும் படைத்தவர், வாக்குத்தத்தம் செய்தவர். இந்த வானமும் பூமியும் படைத்தவர், வாக்குத்தத்தம் செய்தவர். லல்லா லலா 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 லல்லா லலா. ஆவியின் கனிகள் தந்திடுவார், வல்லமை வரங்கள் கொடுத்திடுவார். ஆவியின் கனிகள் தந்திடுவார், வல்லமை வரங்கள் கொடுத்திடுவார். அபிஷேகம் உன்னில் பெருக செய்வார், அற்புதம் தினமும் செய்திடுவார். அபிஷேகம் உன்னில் பெருக செய்வார், அற்புதம் தினமும் செய்திடுவார். ஆசீர்வதிப்பார் இயேசு ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார் உன்னை பெருக பண்ணுவார். ஆசீர்வதிப்பார் இயேசு ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார் உன்னை பெருக பண்ணுவார். செயல்களில் ஆசீர் தந்திடுவார், காரியம் எல்லாம் வாய்க்க செய்வார். செயல்களில் ஆசீர் தந்திடுவார், காரியம் எல்லாம் வாய்க்க செய்வார். உந்தன் சம்பத்து பெருக செய்வார், வேலி அடைத்து காத்திடுவார். உந்தன் சம்பத்து பெருக செய்வார், வேலி அடைத்து காத்திடுவார். ஆசீர்வதிப்பார் இயேசு ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார் உன்னை பெருக பண்ணுவார். ஆசீர்வதிப்பார் இயேசு ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார் உன்னை பெருக பண்ணுவார். இந்த வானமும் பூமியும் படைத்தவர், வாக்குத்தத்தம் செய்தவர். இந்த வானமும் பூமியும் படைத்தவர், வாக்குத்தத்தம் செய்தவர். அல்லேலூயா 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 அல்லேலூயா.